அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பரபரப்பாக ஓடிட்டு இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் நடிகர் vijay Trisha இருவரை பற்றி தவறாக பேசிவிட்டார். அது எப்படி பேசலாம்? ஒரு பெண்ணியத்தை பற்றி இப்படி பேச, ஒரு பெண்ணை இப்படி குறிப்பிடலாமா? அவங்களுக்கென்று ஒரு இது இருக்கிறது, இப்படி பேசுவது தவறு இல்லையா? எல்லாம் பேசி ஓஞ்ச மாதிரி தெரியல, தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்தது அப்படின்னா, vijay வந்து அவருடைய மாநாட்டில் பேசும்போது எங்களுக்கு 30% வாக்குகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் இந்த கட்சியை குறிப்பாக எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு அதிமுக வந்து மட்டம் தட்டி அதை பேசாமவே சொன்ன, பேரை சொல்லாமே சொன்ன அந்த விதம் எல்லாமே வந்து ஒரு விமர்சனமாக வரும்போது, கூட்டணி கட்சின்ற முறையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, முதல்ல கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவர், அவரை கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதான், வானை ஏறி வைகுண்டம் காட்ட போகிறாராம் அப்படின்றது தான். முதல்ல உங்களுக்கு எவ்வளோ சதவீதம்னு ஒன்றுமே தெரியல, இதில் எனக்கு 30% இருக்குது, நாற்காலியை பிடிக்க போகிறன்ற அர்த்தத்தில் பேசினார். ஓகே, முதல்ல vijay வீட்டை விட்டு வெளியே வரட்டுங்கன்ட்டு அடுத்தது ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, Trisha வீட்டை விட்டு வெளியே வரட்டும்னார். இது ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ள வார்த்தை தான். அப்படி பேசியிருக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கிறது. நிறைய அரசியல் தலைவர்கள், மூத்த தலைவர்கள் பலருக்கும் பார்க்க முடியுது. வேறு வேறு வீடெல்லாம் இருந்திருக்குது. அது அவரவர்களுடைய தனிப்பட்ட விவகாரம், அது பேசுபொருளாக இருக்கக்கூடாது என்பது தான் நம்ம கருத்தும். நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசியது தவறு. ஆனால் அதற்காக இந்த குறிப்பிட்ட இந்த திராவிட ஊடகங்கள், ஒட்டுத்துணை கோஷ்டிகள்லாம் மைக்கு எல்லாருக்கிட்டையும் போய் நீட்டி இது ஒரு பெரிய பிரச்சனையாக ஆக்கணும்னு பேசியது தவறுன்னா தவறு தான். இது தேசிய பிரச்சனையானா இல்லை. ஏன்னா மகளிருக்கு 5000 ரூபாய், ஒருத்தருக்கு 5000 ரூபாய்னு 1,31,00,000 பேருக்கு தலித் மக்கள்னு சொல்லக்கூடிய அட்டவணை பட்டியல் இன மக்களுடைய நிதியை வந்து நீ மோசடி செய்து கொள்ளையடிச்சு திருடி எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துன்னுக்கிற 3 மாதமாக இது RTIயில் ஒருத்தர் போட்டு தகவல் கேட்டுக்கிறாரு. எதற்கு எடுத்தாலும் நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த திமுக அரசு ஒடுக்கப்பட்ட மக்கள், நான் பல முறை இந்த ஏர்போர்ட் மூர்த்தி பல முறை சுட்டி காட்டிக்கிட்டே வர்றார். ஏற்கனவே ஒரு 7488 கோடியை ஒன்றிய அரசுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார் ஸ்டாலின். என்ன அவங்க அப்பா விட்டு பணமானு கேட்டார். அதுதான் நோக்கம். இது தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறதால தான் ஏர்போர்ட் மூர்த்தியை வம்பு வாங்கி அவர் மேலேயே ஒரு வழக்கு போட்டு தொடர்ச்சியாக ஒரு 3 மாதங்களுக்கு மேலாக சிறையில் வைத்திருந்து இப்போ தான் விடுதலையானார். நோக்கம் என்ன? விடுதலை சிறுத்தைகளை விமர்சிக்கிறார். இதை கேட்காத எதுக்குப்பா நீ மீசியை முறுக்கிக்கிட்டு இருக்கிற கேட்பாங்கல்ல. இப்போ எங்களை போன்ற மனிதர்கள் மீது இந்த Vck தொண்டர்களும் தம்பிகளும் உடனே பாஞ்சி பாஞ்சி வரிக்கு வரி கட்டுரை எழுதுறாங்கல்ல. இந்த 7844 கோடி எப்படிப்பா நீ திருப்பி அனுப்பின?
அது எதுக்கு திருப்பி அனுப்புகிறேன்? இங்கே இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் மாட மாளிகை கூட கோபுரம் அப்படின்னு இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கணும்ல ஒரு வார்த்தை. பக்கத்தில் வந்து ஆந்திராவில் தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய அந்த முதலமைச்சர் ஒரு ஒரு அட்டவணை பிரிவு இளைஞர்களுக்கும் தொழில் தொடங்கக்கூடிய பெண்கள், இளம் பெண்களுக்கும் இல்லை மற்றவர்களுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு நபருக்கு 10 லட்சம்னு ஒதுக்கி கொடுத்து முதல் ஆண்டு 20,000 பேர், ரெண்டாவதாயிரம் 10,000, இப்படி இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு கொண்டு வந்திருந்தாங்கன்னா அந்த சமூகத்தில் பல தொழிலதிபர்கள் வந்துடுவாங்க வெளியில். இப்போ எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அங்கே. நீ திராவிட சமூக நீதி என்ற பெரியார் என்ற நாங்கள் தான் குறுக்கு நெடுக்க கோடு கிழிச்சி இவங்களுக்காக எல்லாமே மரம் நட்டு வளர்த்து விட்டோன்னு சொல்கிற நீங்கள் இந்த பணத்தை திருப்பி அனுப்பலாமான்னு கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய thirumavalavan ஒரு கேள்வி கூட கேட்கவே இல்லை. இதை விமர்சனம் பண்ணி பேச போய் தான் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் திருமாவளவனுக்கும் பிரச்சனை வருது. இப்படிப்பட்ட ஒரு ஆள் வெளியில் இருக்குது நமக்கு சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி உள்ளே போடுறீங்க. இப்போ வந்து என்னென்னா சுமார் 11,400 கோடிகளுக்கு மேலே அட்டவணை பிரிவு மக்களுக்கு மத்திய அரசு ஒதுக்கி கொடுத்தக்கூடிய நிதியிலிருந்து எடுத்து இவர் வந்து ஊரான் விட்டு நெய்யை அண்ணன் கையை ஊரான் விட்டு நெய்யன்னு சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு பழமொழி. அந்த மாதிரி இவர் எடுத்து இந்த பணத்தை எடுத்து மகளிருக்கு 5,000 ரூபாய் ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் போட்டு முடிச்சா 6,000 கோடி 1,31,00,000 மகளிருக்கு வந்து கொடுத்துருக்கு. நீ கொடுங்க, மகளிருக்கு இல்லைன்னு சொல்ல வரல. உன்னுடைய அரசுலேருந்து எடுத்து கொடுங்க, வருவாயிலேருந்து எடுத்து கொடுங்க. கடன் வாங்கின தொகையில் என்ன பட்ஜெட் இது வரைக்கும் என்ன பண்ணீங்க? 5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிற எதிர்கட்சியெலாம் கேள்வி கேட்குது, பதில் சொல்கிறதுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு. இந்த மக்கள் இன்னும் வறுமை நிலையிலே இருக்கிறாங்க, அவங்களுக்கான தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது வரைக்கும் நீங்களாவது ஒதுக்கி கொடுத்துருக்கீங்களா? அதுவும் கிடையாது. எந்த துறையிலும் அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை நீங்கள் கொடுத்ததில்லை. கான்ட்ராக்ட் எடுக்கிறதுல அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கணும்னு சரத்து சட்டம் போட்டதே நீங்கள் தான். ஆனால் அதை மீறி நீங்கள் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க திமுக அரசு. எந்த ஒரு பெரிய கான்ட்ராக்ட்லாம் ஆந்திராவிலேருந்தே வரட்டுன்ற மாதிரி நீங்கள் எழுதாத ஒரு சட்டம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதையெல்லாம் தோழர் thirumavalavan விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்டிருக்கணுமா இல்லையா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இவரை கேட்டால் எங்களையே நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்கன்னா அந்த தம்பிகள் தனிப்பட்ட முறையில் தாக்குறது. இது யார் அப்போ மட்டும் பணம்னு கேட்க வேண்டியது. மற்றவங்களெல்லாம் கேள்வி கேட்க மற்றவங்களாம் கேட்க மாட்டாங்க, நீங்கள் தான் கேட்கணும். மற்றவங்களாம் இல்லை கேட்கலை பேசலை எங்களுக்கான அரசியல் தான் நீங்கள் கட்சி ஆரம்பித்து வந்தீங்க. நீங்களே அந்த மக்களுடைய முதுகில் கத்தியை வச்சு கொடுத்து தானே பரவாயில்ல, கடப்பாறையை விட்டு சொருகிக்கிட்டே இருக்கீங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள், அட்டவணை பிரிவு மக்கள் முதுகில் இந்த Vck thirumavalavan அதை செய்துக்கிட்டு இருக்கிறார். ஏன் நீங்கள் அதை கேட்காம இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க? இந்த பிரச்சனையை மடை மாற்றி ஆகணும் உடனே. திமுக மேலே வர இந்த பெரிய இந்த மிகப்பெரிய ஒரு பழிச்சொல் இருக்குது இல்லை, இந்த மக்களுக்கு பெரும் துரோகம். ஒடுக்கப்பட்ட மக்கள் சமூகம், அந்த சமூகத்தை சேர்ந்த எந்த ஒரு படித்த இளைஞனும் திமுகவை மனசார கூட நினைக்க மாட்டான் அந்த துரோகத்துக்கு. இது ஏற்கனவே ஒரு காலகட்டத்தில் திருமாவளவனே சொன்னார், கருணாநிதியினுடைய சாம்பல் கூட சேரிக்கு எதிராக இருக்கும், கருணாநிதிக்கு மிஞ்சி இருக்கக்கூடிய ஸ்டாலின் கூட சேரிக்கு எதிராகத்தான் இருக்கிறாருன்னு இப்போ நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறார். இப்போ இந்த பேசு பொருளாகிறது இதுதான் இன்னைக்கு பேசணும். உடனே நயினார் நாகேந்திரன் Trisha வை சொல்லிட்டாரு, Trisha வை சொல்லிட்டாரு, Trisha நிறைய பார்த்தா பெண்கள் அமைப்பு பெண்கள்லாம் கூட கண்ணியமிக்க பேச்சு இல்லைன்னா நான் கண்ணியத்தை பற்றி நீங்கள் பேசாதீங்க. இப்போவும் சொல்கிறேன், நயினார் நாகேந்திரன் பேசியது தவறு தான். ஆனால் இது எங்கேருந்து வருதுன்னா எல்லாம் உங்ககிட்ட திராவிட கட்சியிலேருந்து தான் வருது. உங்களுடைய அண்ணா, அறிஞர் அண்ணா அவர்கள் நேருவும் சிரிமாவும் அங்கே வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக போகிறாங்க. ரெண்டு பேரும் உக்காந்துக்கிட்டு பேசுகிறாங்க. அதிகாரிகள்லாம் இருப்பாங்க தான். இவர் ஒன்றா அண்ணா வந்து எழுதுறாரு. அதாவது இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு அந்த காலகட்டத்திலேயே அண்ணாதுரை அவர்கள் என்ன சிந்தனையில் இருந்திருக்கிறார், அவங்க தம்பிக்கு எந்த புத்தியில் வளர்க்கப்பட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இதை சொன்ன உடனே இந்த கும்பல் ஒரே மாதிரி ஒரு ஹைனாக்கள் மாதிரி மேலே வந்து உழுந்து புரள்றது, பாயறது, கடிக்கிறதுன்னு எழுதுறார். தம்பி உடன்பிறப்பே உனக்கா தெரியாது, இவரோ நேரு, பிரதமர் நேருவோ, இவரோ மனைவியை இழந்தவர், சிரிமாவோ கணவனை இழந்தவர், இருவேரும் தனிமையில் சந்தித்து பேசிக்கொள்கிறார்களாம். தம்பி உனக்கா புரியாது, 10 வயசு மாமா கதவை சாத்தலாமா என்பதற்கும் பருவமங்கை மாமா கதவை சாத்தலாமாங்கிறதுக்கும் வித்தியாசம் உங்களுக்கா தெரியாது தம்பி. எழுதுனவர் அறிஞர் அண்ணாதுரை. நடந்துச்சா இல்லையா? பேப்பரில் வந்ததா இல்லையா? இது அநாகரிகமா நாகரிகமா? இரண்டு நாட்டினுடைய முக்கியஸ்தர்கள் கலந்து பேசுகிறாங்க. நீங்கள் உங்களுடைய வடிவமைப்பே இங்கேருந்து தான் தொடங்குது. அதுக்கு பிறகு கருணாநிதி எந்த பெண்களை பற்றி பேசலை. செல்வி ஜெயலலிதாவை எவ்வளோ கொடுமையான வார்த்தைகள், அவ்வளோ ஒரு மிகப்பெரும் ஒரு ஆளுமை செல்வி ஜெயலலிதா. நீ மறுத்தாலும் மறுக்காட்டி போனாலும் சரி, அவ்வளோ ஒரு தலைமை, இரும்பு பெண்ணு கட்சியை வந்து ஒரு ஒத்த விரலில் வச்சு ஆட்டி வரவெல்லாம் கீழே நின்று கும்பிட்டுட்டு போகணும், விழுந்து கும்பிட்டுட்டு போகணுன்ற அளவுக்கு உச்சத்தில் அது ஒரு அடிமைத்தனம். ஆனால் அந்த ஆணாதிக்கத்தை உடைச்ச ஒரு பெண்மணி, எவ்வளோ திறமைகள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதுக்குன்னா எனக்கு அவளிடம் பிடித்தது அந்த நடனம். என்ன உங்கள் இதில் நீங்கள் யாரும் நடனம் ஆனது இல்லையா? வருதா இல்லையா கேள்விக்கு? ஒரு பெண்ணை இழிவுபடுத்தக்கூடிய வார்த்தைகளை எதுக்கு பேசுற? தொழிலை எதுக்கு நீங்கள் குறிப்பிடுறீங்க? வேறு எதுவுமே பிடிக்காத உங்களுக்கு? கருணாநிதி சொன்ன வார்த்தை. இப்போ கட்சியில் இருக்கிறவங்க அத்தனை பேர் வெற்றி கொண்டான்லாம் சங்கத்தமிழாக பேசிகிட்டு இருந்தார் மீட்டிங்கில். ஜெயலலிதாவை எவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருந்தப்பெல்லாம் அவங்களுக்கு பெண்களை நாகரிகமாக பேச வேண்டும் தெரியாதா? சமீபத்தில் இந்த ஏதோ விளங்காத ஒன்று, இந்த 2G ஊழல், அந்த கேபிள்லாம் எடுத்து கேஸ் ஒன்று இருக்குது, என்ன ஆச்சுன்னே தெரியல. நம்ம தயாநிதி மாறன், sivaji krishnamurthy ஏதோ மிகப்பெரிய இலக்கிய பேச்சாளர் மாதிரி, இலக்கிய பேச்சாளர்கள்லாம் அந்த கட்சியை விட்டு விரட்டிட்டீங்க நாஞ்சில் சம்பத்தை மாதிரி. குப்பை பேச்சு பேசுகிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்ற ஒருத்தர் பேசுகிறப்ப அவரையெல்லாம் அண்ணன் இப்படி உசுப்பேத்தி பேசுகிறாரு, நாகரிகமாக பேசுகிறாரு sivaji krishnamurthy. சொல்லுங்கள், எவ்வளோ பெண்களை எவ்வளவு கேவலமாக எவ்வளவு மட்டமாக பேச முடியுமோ அவ்வளவும் பேசியது இந்த திராவிட கும்பல். நீங்கள் பெரியார் உங்களை என்ன பேசுகிற, நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு அந்த நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம், எங்கப்பான்னு கேட்டுட்டு இருக்கிறோம் இன்ன வரைக்கும். இப்போவும் சொல்கிறேன், நயினார் நாகேந்திரன் பேசியது நியாயப்படுத்தலை. ஆனால் நீங்கள் எப்படிப்பட்டவர்கள்னு நான் கேட்க வரேன். ஒன்றும் இல்லை, ஒரு பெண் உங்கள் மேடையில் வந்துருச்சு, உங்கள் கட்சியை சேர்ந்தது. ஏம்மா நீ எஸ்சியாம்மா, நீ எஸ்சியாம்மா, அந்த பெண்ணை எவ்வளோ இழிவுபடுத்துகிற பொது வெளியில். எஸ்சி என்ன இன்ன வரைக்கும் ஒரு பெரிய சமூகத்தில் வச்சு உண்மையிலேயே அது பெரிய உயர்ந்த சமூகம்.
ஜமீன் பறையர்கள்னு இருந்திருக்காங்க, குறிப்பேடுகள்லாம் இருந்திருக்காங்க, லட்சக்கணக்கில் இருந்திருக்காங்க. அறிஞர் குணாவினுடைய பஞ்சமி நிலம்ன்ற ஒரு புத்தகத்தை படிங்க. உயர்ந்த ஒரு சமூகம், இலக்கியங்களில் குறிப்பிட்ட ஒரு சமூகம். இன்றைக்கி உங்கள் இந்த திராவிட கும்பலால் ஒரு தாழ்த்தப்பட்ட நிலை, தாழ்த்தப்பட்ட சாதின்ற ஒரு கீழ்மன நிலைக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கிற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் வச்சுவிட்டு ஏமா நீ எஸ்சியானா அவ்வளோ பெரிய பொதுக்கூட்டத்தில் அது எவ்வளோ கூனி குறுகி இருக்கும் சொல்லுங்கள். பேசலாமா நீங்கள்? நீங்கள் வந்து பெண்ணியத்தை கண்ணியமாக நடத்துகிறத பற்றி பேசுகிறீங்களா? நீங்கள் Seeman உடைய மனைவியையும் Seeman உடைய தாயாரையும் எவ்வளோ மோசமாக நீங்கள் பேசியிருக்கீங்க. உங்கள் கூட்டத்தில் இருக்கிறவங்க பேசியிருக்கிறாங்க. அப்போ இந்த கண்ணியம், கட்டுப்பாடு, நாகரிகம்லாம் எங்கே போச்சு? யாராவது ஒருத்தர் வீதிக்கு வந்து இது வந்து அநீதி அப்படின்னு பேசியிருக்கீங்களா? குரல் எழுப்பியிருக்கீங்களா? வலிய வலிய அங்கே மடக்கி கேட்டவுடனே அது வந்து நிச்சயமாக அது வந்து அப்படி இருக்கக்கூடாது, நழுவி போயிட்டீங்க. தன்னுடைய கட்சியில் இருக்கிறவங்களுக்காக ஒரு கடுமையான ஒரு இந்த மாதிரியான அநாகரிக பேச்சை பேசுகிறவங்க மேடையில் ஏற்றக்கூடாதுன்னு யாரா சொல்லியிருக்கீங்களா? இல்லை. சரி, அதை விடுங்க. நடிகை குஷ்பு 2023 நடிகை குஷ்பு எவ்வளோ கேவலமாக பேசுகிறான் அந்த sivaji krishnamurthy. இன்றைக்கி தீர்ப்பு வந்திருக்குது. sivaji krishnamurthy ஆபாசமாக நடிகை குஷ்பு பேசுனது அந்த அம்மா அன்றைக்கி பேட்டிலாம் வெளியில் வந்து கொடுத்தது. அதனுடைய வழக்கு போட்டாங்க, நடந்திருக்கு. இன்றைக்கி 3 ஆண்டுகள் 3 மாதம் சிறை, 20,000 ரூபாய் தண்டனை. யாருக்கு தண்டம் கட்டணும்? sivaji krishnamurthy க்கு. அவகாசம் ஒரு மாதம் நீ வந்து மேல்முறையீடு போகிறதுனா ஒரு மாதத்துக்குள்ளே போய்க்கன்னு விட்டு வச்சுருக்காங்க. உங்களுடைய அநாகரிக பேச்சு, கண்ணியம் இல்லாத பேச்சு எவ்வளவு இருக்குது. நடிகை கஸ்தூரியை எவ்வளோ கேவலமாக பேசுனீங்க நீங்கள் சொல்லுங்கள். Trisha வீட்டை விட்டு வெளியே வரணும் vijay, அதான் சொல்லியிருந்தாங்க. அது ஒரு தனிப்பட்ட ஒருத்தருடைய வாழ்க்கை, ஒரு சொல்லியிருக்கக்கூடாது. நீங்கள் வந்து அதை இவ்வளோ பேசக்கூடிய நீங்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீங்க? வரலாறு முழுக்க எப்படிப்பட்ட அவதூறுகளையும் ஆபாசத்தையும் பேசக்கூடியவர்களாக இருந்திருக்கீங்க நீங்கள். அண்ணா தொடங்கி கருணாநிதி தொடங்கி இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாலின் கும்பல் வரைக்கும் இதை பேசுகிறீங்களா இல்லையா? நடிகை கஸ்தூரி சகோதரி அவர்களே, எவ்வளோ உங்களுடைய கூட்டம் எவ்வளோ கீழ்த்தரமாக பேசியிருந்தது. குஷ்பு பேசுனதுக்கு தண்டனை வந்துருச்சு. நடிகை கஸ்தூரி அவர்கள் பெருந்தன்மையாக போயிட்டாங்க. வழக்கு எதுவும் போட்டாங்களா என்ன தெரியல. எத்தனைக்கும் அவங்க அட்வொகேட்டுக்கு படித்தவங்க, பழக ரொம்ப எளிமை. நீங்கள் பேசி பாருங்கள், நீங்கள் எந்த சப்ஜெக்ட் பேசினாலும் பேசுவாங்க. அவ்வளோ படிப்பாளி அவங்க. அவங்கள போய் ஏதோ ஒரு அநாகரிகமாக பேசி நடிகை கஸ்தூரியை ஏதோ நடிகைன்றதால உங்களுக்கு இலக்காரம் இந்த கும்பலுக்கு மட்டும் பேசுனீங்க. நீ யாரை பேசலை சொல்லுங்கள்? அத்தனை பேர் உங்களுக்கு ஆகாத கும்பலை அவ்வளோ பேரும் கேவலமாக தான் பேசிகிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வந்து கண்ணியத்தை பற்றி பேசி நயினார் நாகேந்திரன் இப்படி பேசியிருக்கலாமா? உங்கள் வரலாறு இப்படியெல்லாம் இருக்கிறதப்பா, அதை தான் நான் சொல்ல வரேன். நான் நயினார் நாகேந்திரன் திரும்ப சொல்கிறேன், நியாயப்படுத்தலை, இது நியாயம் இல்லாத ஒரு பேச்சு. அதே நேரத்தில் இதை பேசக்கூடியவங்களாம் இன்றைக்கி வந்து பேசுகிறீங்களா மைக்கு முன்னாடி இப்படி பேசியிருக்கலாம். இது வந்து மடைமாற்றுகிற அரசியல். 2 நாளைக்கு இது பெருசாக தூக்குவாங்க பாருங்கள், நயினார் நாகேந்திரன் இப்படி பேசியிருக்கக்கூடாது. என்னத்துக்கு காரணம், தாழ்த்தப்பட்ட மக்களுடைய, அட்டவணை பிரிவு மக்களுடைய, இவங்க திராவிட பாணியில் சொல்லக்கூடிய தலித் மக்களுடைய அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட மத்திய அரசு ஒதுக்குற அந்த நிதியை 11,000 கோடிக்கு மேலேயே பணத்தை அட்டையை போட்டு திருடி அட்டையை போட்டு சுரண்டி அந்த பக்கம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாரு. பாரி வள்ளல் இல்லை, ஒரு வாரி அனுப்பிட்டு இருக்கிறாரு. இது எந்த விதத்தில் சரியானது? ஏதாவது ஒரு வார்த்தை thirumavalavan அவர்கள் கேட்டிருக்கணுமா? இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனையை மடை மாற்றுறதுக்கு இப்போ நயினார் நாகேந்திரன் ஒரு ஒரு விஷயமும் இவங்க கூப்பாடு போடுறாங்கன்னா தயவு செய்து கவனிங்க. மிகப்பெரிய ஒரு ஊழலை அந்த பேர் மறைக்கிற நேரத்துக்கு இங்கே ஒரு பெரிய விஷயத்தை கிளப்புவாங்க. வம்படியாக எங்கேயாவது Seeman ஐ சீண்டுவாங்க. அவர் பதிலுக்கு இது மாதிரி அது ஒரு 2 நாள் பேசு பொருளாயிடும். இப்போ பாருங்கள், நான் Trisha விஷயமும் vijay விஷயமும் பேசிட்டு இருக்கிறேன். நோக்கம் என்னடான்னா, நீங்கள் அட்டையை போட்ட 11,000 கோடி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு செய்த மிக பெரும் துரோகம், அநீதி, அயோக்கியத்தனம். அந்த மக்கள் அன்றைக்கி ஒரு பல லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொடுத்துருக்கணும். அதான் நியாயம். கேட்டால் அந்த பணம் என்ன அவங்களுக்கு மட்டும்தானா, மற்றவங்களுக்கு கிடையாதா? மற்றவங்க வரி பணம் கட்டலையா? வரி பணம் கட்டுறதை எல்லா தொகுதியும் பிரித்தது போக இந்த இனம் இன்னும் இந்த மாதிரி இருக்குது, இவர்கள் குறிப்பிட்ட காலத்துக்குள் மேலே வரணுன்றதுக்கு தான் அந்த ஃபண்டை ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அதில் அட்டையை போட்டு மற்ற மகளிருக்கு 5,000 ரூபாய் நீ எல்லாத்தையும் வாரி உங்கள்கிட்ட கஜானா இருக்குது, உங்கள் பணம் இருக்குது, குடும்ப பணம் எடுத்து கொடுங்க வெளியில். யார் வேணான்னாங்க? தனிப்பட்ட முறையில் அரசு நிதி எடுத்து கொடுங்க, யார் வேணாம், யாருமே மறுக்க போகிறதில்ல. அது என்ன ஒரு சமூகத்துக்கு ஒதுக்குற பணத்தை எடுத்து நீங்கள் இன்னொரு எதுக்கு கொடுப்பீங்கன்ற கேள்வி பேசு பொருளாகிவிடக்கூடாது. ஒடுக்கப்பட்ட மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிடக்கூடாது. ஒரு நடிகையை கொண்டு வந்து குறுக்க ஓட விடுங்க, ஒரு கிளப் டான்ஸ் ஆட விடுங்க, தூக்கி ஒரு அமௌண்ட்டை போடுங்க, அது அங்கே மீசியை முறுக்கிக்கிட்டு எங்களை மாதிரி ஆளுங்க மேலேயே கதறி கொதறுவார். புரியுதுல உங்களுக்கு? இதுதான் திராவிடத்தினுடைய பித்தலாட்டம். காலந்தோறும் இந்த திராவிடம் செய்யக்கூடிய பித்தலாட்டம் இதுதான். இப்படியாக பேசக்கூடியவர்களையும் ஏவி விட்டு வன்முறையை பேச வைக்கிறது, அவதூறாக பேச வைக்கிறது. இதை மடமாத்துறதுக்கு தான் Trisha நடிகர் vijay விஷயத்தை இப்போது எடுத்துக்கிட்டு பேசுகிறாங்க. நயினார் நாகேந்திரனை பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. இது எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் இந்த பதிவை போடுறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.